vande Bharat திட்டப்படி சிறப்பு விமானங்கள் மூலம் இதுவரை சுமார் 29,23,000 இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இந்தியாவில் கொரோனா தொற்று மார்ச் மாதத்தில் முக்கிய நகரங்களில் தொற்று தொடங்கியது. அப்போது வளைகுடா நாடுகள், அமெரிக்கா உட்பட ஏராளமான நாடுகளில் கொரோனா உச்சத்தில் இருந்தது. இந்த சூழலில் எல்லா நாடுகளிலும் தொழிலகங்கள், வணிக நிலையங்கள், அலுவலகங்கள் கால வரையறையின்றி மூடப்பட்டன. வெளிநாட்டு விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் வேலைக்காக வெளிநாடுகள் சென்றிருந்த இந்தியர்கள் வேலை இழந்ததுடன் வருமானத்தையும் இழந்து தாய்நாட்டிற்கு வர முடியாமல் தவித்தனர். இந்நிலையில் vande bharat என்கின்ற திட்டத்துடன் பிரதமர் narendra modi அரசு ஒரு சிறப்பு திட்டத்தை தொடங்கியது. இதன் மூலம் வெளிநாடுகளில் சிக்கித் தவித்த இந்தியர்கள் லட்சக்கணக்கானவர்களை அயல் உறவுத்துறை அமைச்சகம் விமானம், கப்பல் மூலம் மீட்டு வந்தது. இதில் பலர் கொரோனா நோய் தொற்று உள்ளவர்கள். அவர்களை விமான நிலையத்தில் பரிசோதித்து சிறப்பு மருத்துவமனை முகாம்களில் சிகிச்சை அளித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை தனிமைப்படுத்தி அவர்களை கண்காணித்து நோய் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தது. வெளிநாடுகளில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க vande bharat mission மூலம் கடந்த மே மாதம் முதல் 7 கட்டங்களாக உலகின் பல்வேறு நாடுகளுக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பல்வேறு நாடுகளில் சிக்கியுள்ள இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இந்நிலையில் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறுகையில், சென்ற நவம்பர் மாதம் 4ஆம் தேதி மட்டும் ஒரே நாளில் ஷார்ஜா, லண்டன், பிராக்பர்ட் போன்ற பல்வேறு நாடுகளில் இருந்த 5362 இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இதுவரை 7 கட்டங்களாக இயக்கப்பட்ட சிறப்பு விமானங்கள் மூலம் சுமார் 29,23,000 இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர் என்று கூறியுள்ளார்.